ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு மார்க்குக்கு ஆயிரத்தி நூறு மார்க்குகள் எடுத்தவன் தான் படிக்கணும், ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்தவங்க எல்லாம் பெரிய பெரிய வேலைகளுக்கு போகணும், அந்த மாதிரியான அந்த மாதிரியான சூழல் இப்ப கிடையாது. நீ ஆயிரத்தி நூறு மார்க் எடுத்திருந்தாலும் சரி, ஆயிரம் மார்க் எடுத்திருந்தாலும் சரி, தொள்ளாயிரம் மார்க் எடுத்திருந்தாலும் சரி, எண்ணூறு மார்க் எடுத்திருந்தாலும் சரி, ஐநூறு மார்க் எடுத்திருந்தாலும் சரி, நீ ஃபெயில் ஆனாலும் கவலை இல்லை, படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உன்னுடைய மனதிலே படிக்க வேண்டும் என்ற வெறி இருந்தால் போதும். உன்னுடைய மனதிலே படிக்க வேண்டும் என்ற வெறி இருந்தால் நீ ஐநூறு மதிப்பெண்கள் எடுத்து தோல்வியுற்ற மாணவனாக இருந்தால் கூட நீ ஆயிரத்தி நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் பெற்று ஒரு டாக்டராக ஒரு இன்ஜினியராக பரிணாமித்து இருக்கக்கூடிய ஒரு மாணவனை காட்டிலும் உன்னுடைய மனதிலே வெறி ஆர்வம் இருந்தால் சரியான படிப்புகளை அடைய இந்த மாதிரியான படிப்புகள் இருக்கிறது என்று படிப்புகளை அடையாளப்படுத்தி அந்த படிப்புகள் மூலம் உன்னுடைய இலக்கை நோக்கி சென்றால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், நிச்சயமாக ஜெயிக்க முடியும். உங்களுடைய மனதிலே இருக்க வேண்டியது ஒருமுகப்பட்ட இலக்கு. ஆக மாணவர்கள் ஜாலியாகவும் இருக்கலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம். உனக்கு முன்னால் இருக்கக்கூடிய இலக்கு என்ன, நீ எதற்காக இங்கு அனுப்பப்பட்டிருக்கிறாய், இந்த காலகட்டத்தில் உன்னுடைய பொறுப்பு என்ன, அந்த பொறுப்பை உணர்ந்து அந்த பொறுப்புக்காகவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம செலவு பண்ணோம்னா கண்டிப்பாக நாம் ஜெயிக்க முடியும், சாதிக்க முடியும், வெல்ல முடியும். ஆக மாணவர்கள் இது போன்ற மோசமான சூழல் இருக்கக்கூடிய நிலை இறைவன் நமக்கு தராமல் ஒரு அற்புதமான நிலையை தந்திருக்கிறான். அதற்கு இறைவனுக்கு, பெற்றோர்களுக்கு, இது மாதிரியான தொண்டுள்ளங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய இலக்குகளை மாற்றிக்கொண்டு படிப்பதற்கு ஆரம்பம் செய்யுங்கள். படிக்கணும் அப்படின்னாக்கா இதுவரை உனக்கு என்ன இருந்துச்சோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு. You cannot change your future, but you can change your habits, and sure your habits will change your future. உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால மாத்தவே யாருடைய கையிலையும் கிடையாது. நான் நல்லா ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் ஏரோநாட்டிக் இன்ஜினியர் ஆகணும், அந்த மாதிரியான உன்னுடைய எதிர்காலத்தை நீ மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்தால் முதலில் நீ மாற்ற வேண்டியது உன்னுடைய பழக்க வழக்கங்களை, முதலில் நீ மாற்ற வேண்டியது உன்னுடைய நடவடிக்கைகளை. உன்னுடைய நடவடிக்கைகளை மாத்திப்பார். நீ இப்ப இருக்கக்கூடிய நிலைவுகள்ல இருந்து உன்னுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் மாத்திப்பாரு. எவ்வளவு அபரிமிதமான மாற்றங்கள் உனக்கு வருது, அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்ட அற்புதமான நிலையை உனக்கு தருதுங்கிறத நீ புரிஞ்சு கொள்ள முடியும். ஆக முதலில் உங்களுடைய நடவடிக்கைகளை மாற்றுவதற்கான முயற்சிகளை செய்தால் கண்டிப்பாக நீ உன்னுடைய எதிர்காலத்தை மாற்ற முடியும். ஆக உன்னுடைய எதிர்காலத்தை மாற்றுவதற்குடைய பொறுப்பு உன்னுடைய கையில் இருக்கிறது, உன்னுடைய நடவடிக்கையை மாற்றுவதன் மூலமாக. இதுவரை எட்டு மணி வரை படிச்சு எட்டு மணி வரை தூங்குறோம், தூக்கி போட தேவையில்லை. இனிமே ஏழு மணிக்கு எந்திரிக்கிற முயற்சி பண்ணு, ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. படிக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணத்தை உன்னுடைய மனதில் வச்சுக்கொள். குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்னன்னாக்கா படிக்கக்கூடிய காலங்கள்ல விளையாட்டுகள் அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். விளையாட்டுல கவனம் செலுத்தினால் ரொம்ப சந்தோஷம். ஆனால் விளையாடியும் படிக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கு.
விளையாட்டிலே சிறந்த வீரனாக இருக்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்கு. எத்தனையோ பெற்றோர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய மகன் படிக்க மாட்டேங்கிறான், எந்த காலத்திலையும் கிரிக்கெட், அத்லெட்டிக், ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி படிப்புல எந்த மாதிரியான விருப்பமும் இல்லை அப்படின்னு ஆதங்கப்படக்கூடிய பெற்றோர்கள் இருக்காங்க. ஆனா அந்த பெற்றோர்கள் நன்றாக விளையாடக்கூடிய மாணவர்களையும் சிறந்த விளையாட்டு வீரனாக உருவாக்கி அதன் மூலம் எத்தனையோ வேலை பெற முடியும் என்ற சூழல் இருப்பதை புரிந்து கொள்ளாமல் மாணவர்களை படிப்பை நிறுத்திவிட்டு அந்த விளையாட்டின் ஆர்வம் செலுத்துவதற்கு அவர்கள் பச்சை கொடி காட்டுறாங்க.